Hello friends, welcome to just give you channel. வாங்க இன்றைக்கான ஸ்டோரிக்குள்ளே போகலாம். சிறுவர்களும் தவளையும். ஒரு குளத்துக்கு பக்கத்தில் சில சிறுவர்கள் விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ தான் அந்த குளத்தில் நிறைய தவளைங்க இருக்கிறத பார்த்தாங்க. உடனே ஒரு பையன் ஒரு சின்ன கல்லாக எடுத்து குளத்தில் இருக்கிற தவளை மேலே போட்டான். உடனே அந்த தவளை பயத்தில் துள்ளி குதிச்சிச்சு. அதை பார்த்த அந்த பையனுக்கு ரொம்ப சந்தோஷம். உடனே இன்னொரு கல்லை எடுத்து தவளைங்க மேலே போட்டான். அதை பார்த்த எல்லா சிறுவர்களும் தங்களுக்கு கிடைச்ச கல்லை எடுத்து தவளைங்க மேலே வீச ஆரம்பித்தாங்க. அப்போ ஒரு தவளை வெளியே வந்து, தம்பிங்களா, பலம் குறைந்த எங்ககிட்ட உங்கள் வீரத்தை காட்டாதீங்க, எங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்குன்னு சொல்லுச்சு. அதை அந்த பசங்க கேட்கவே இல்லை. தொடர்ந்து கல்லை எடுத்து எரிஞ்சிக்கிட்டே இருந்தாங்க. அப்போ இன்னொரு தவளை வந்து, எங்களை பிடிக்க இந்த பாம்பு வேற இந்த நேரத்துக்கு வரும், இதில் நீங்கள் வேற எங்களை துன்புறுத்துறீங்களேன்னு கேட்டுச்சு. பாம்பு வர்றதை கேள்விப்பட்ட அந்த குட்டி பசங்களுக்கு ரொம்ப பயம் வந்துடுச்சு. உடனே வேக வேகமாக அங்கிருந்து ஓடி போயிட்டாங்க. இதுலேருந்து நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, வலியவனுக்கு வலியவன் இந்த உலகத்தில் உண்டு. நம்மளை விட வலிமை குறைந்தவர்களோட நம்ம என்றைக்குமே காயப்படுத்துகிறதோ கஷ்டப்படுத்துகிறதோ இருக்கக்கூடாது. ஏனென்றால் வலியவனுக்கு வலியவன் இந்த உலகத்தில் இருக்கிறான்.